அந்த காலையில் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மணல் மேட்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காலைக்கு காலை உரிமையாளர் மணல்மேட்டு பட்டி குணா ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையை கட்டாயம் பிடிப்போம் என்கின்றார் கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரணியை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிசாமி கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த டீமுக்கு ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்கு. இந்த டீமை போட சொல்லி கம்பல் பண்ணிட்டாங்க. அதனாலதான் இப்ப உங்களுக்கு டீம் போட்டது. எங்க பார்த்தோம் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களம் கண்டுள்ள வீரர்களுக்கு திருவள்ளூர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 1001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எல்லாரும் ஒரு ஓட்டோடு கார்த்திகை ஓட்டோடு. நம்பர் 9ஆம் நம்பர் எங்க பாப்பா? பல்வேறு வாடிவாசல்களிலே பல்வேறு மாடுகள் பிடித்து பல்வேறு பரிசுகளை தட்டி சென்றார். கார், மோட்டார் பைக்கு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை தட்டி சென்றார். மதுரை மாவட்டம் கருப்பாயூரனை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி. மதுரை மாவட்டம் சிவலிங்கபுரம் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே, வாடிவாசல் என்றாலே, அலங்காநல்லூர் என்றாலே தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2 ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்ற கருப்பாயூரை சேர்ந்த 9ஆம் நம்பர் கார்த்தி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். இவர்களுக்கு சிறப்பு பரிசாக 1001 தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001. மேலும் பரிசுகளை சரணி கிராம கௌரவ தலைவர் திரு பால் துரைசாமி அவர்கள் சார்பாக 10,001 வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சுற்றிலே வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளரோ அல்லது மாடுபிடி வீரர்களுக்கா பரிசு தொகை 10,001 வாரி வழங்க காத்துக் கொண்டிருப்பவர் சடவெளி கிராமத்தினுடைய கௌரவ தலைவர் அண்ணன் பால் துரைசாமி அவர்கள் சார்பாக 10,001. மேலும் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டின் சிறப்பு பரிசு 1001 ரூபாய் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். எக்கச்சக்கமான பரிசுகளும் சிறப்பு பரிசுகளும் வாழ்ந்த காலை அடக்குவதற்கு சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் முத்தையாவர்கள் வீரர்கள் தாங்களை மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அண்ணே, யாருமே இந்த கருப்பு பேட்டுக்காரனே சுத்தி வாங்கனே. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்தோம் போட்டினா இதுல போட்டு இவர்கள் அடுத்தபடியாக அன்னூரை சேர்ந்த மாவீரர் பிரேம்குமார் துணையோடு மோகன் காலை, அதனைத் தொடர்ந்து திருப்புவனத்தை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அதற்கு அடுத்தபடியாக நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஐயப்பாண்டி பழனிசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சொக்கலிங்கபுரம் மணிமேல்குடி சேர்ந்த குணா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டு எங்க பார்த்தோம் பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பழனிசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த குணா அவர்களுக்கு பெருமை.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே, வாடி வாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் இருக்கின்ற மணல் மேட்டுப்பட்டி குணா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் இருக்கின்றார் மணல் மேட்டுப்பட்டி குணா அவர்களது அறிமுக காலை. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு பரிசு தொகை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சருகணி கிராம கௌரவ தலைவர் ஆனந்த் பால் துரைசாமி அவர்கள் சார்பாக பரிசு தொகை 1 2 10,001 வழங்கி சிறப்பிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கிறார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் ஆனந்த் திரு பிள்ளா கணேசன் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, ஓட்டி இல்லையா ஓட்டி எங்க பார்த்து கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டு வருது காலை வீரர்கள் வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது. கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக.